நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க நீதிமன்றத்தில் திருச்சி எஸ்பி மனு தாக்கல் செய்திருப்பது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது சீமான் மீது வழக்கு பதிவு செய்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் தற்போது இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது தன்னை பற்றிய சீமான் அவதூறு கருத்துக்களை கூறி வருவதாக அந்த மனுவில் எஸ் பி வருண்குமார் கூறியுள்ளார் மேலும் இந்த புகார் தொடர்பாக டிசம்பர் முப்பதாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகி எஸ் பி வருண்குமார் வாக்குமூலம் அளிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி நாம் தமிழர் கட்சி வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது